Hi friends, welcome to Birundha novel. உன்னில் சரணடைந்தேன் எபிசோட் 41. வேலனின் வீட்டிலிருந்து அனைவரும் காரில் ஏறி சுந்தரேசன் வீட்டிற்கு வந்தனர். சிறிது நேரத்திலே வண்டியில் ராகவனும் சீதாவும் வந்தனர். சுந்தரியையும் வேலனையும் வெளியில் நிற்க வைத்துவிட்டு செல்வி வேகமாக சமையலறைக்கு சென்று ஆரத்தி தட்டை தயார்படுத்தி எடுத்துட்டு வந்து சீதாவிடம் கொடுக்க சீதா, சாந்தி, பரமேஸ்வரி பாட்டி என மூவரும் ஆரத்தியை எடுத்தனர். பின்பு சுந்தரி உள்ள போக சரவணனும் வேலனும் சுந்தரியின் உடைமைகளை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றனர். செல்வி சுந்தரியை ரெஸ்ட் எடுக்க சொல்ல சுந்தரியும் வேலனும் அவர்கள் அறைக்கு சென்றனர். தன் அறைக்கு சென்ற சுந்தரி மெத்தையில் அமர, என்னடி கால் ரொம்ப வலிக்குதா என்று கேட்டு அவளின் காலை பிடித்து விட்டான் வேலன். என்னங்க என்ன பண்றீங்க, காலை விடுங்க என்று சுந்தரி கூற, ஏன் பொண்டாட்டி காலை நான் அமுக்கிறேன், அமைதியா இருடி என்று கூற சுந்தரியும் அமைதியாக இருந்தாள். சமையலறையில் செல்வி இரவு உணவை தயார் செய்து கொண்டிருக்க அவருக்கு துணையாக சீதாவும் வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். சரவணனும் சாந்தியும் செல்வியிடம் சென்று, அம்மா நாங்கள் கிளம்புறோம் என்று கூற, இருடா சாப்பிட்டு போவீங்க என்றார். இல்லம்மா நாங்கள் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறோம் என்று சரவணன் சொல்ல அவனை பார்த்து ஒரு முறை முறைத்தார். சரிம்மா நீங்கள் முறைக்காதீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நாங்கள் இங்கேயே சாப்பிட்டுட்டு போகிறோம் என்றான். சாந்தியும் செல்விக்கு சில உதவிகளை செய்ய வேகமாக சமைத்து முடித்தார். இரவு உணவை தயார் செய்து வைத்திருக்க அதை எடுத்து டைனிங் டேபிளில் வைத்தாள் சீதா. செல்வி அனைவரையும் அழைக்க அனைவரும் ஒன்றாக டைனிங் டேபிளில் அமர்ந்தனர். அனைவருக்கும் செல்வியும் சீதாவும் பரிமாறினார்கள். வேலன் சுந்தரிக்கு ஊட்டிவிட்டார். அனைவரும் சாப்பிட்டு முடிக்க சரவணனும் சாந்தியும் கூறிவிட்டு தங்கள் வீட்டிற்கு சென்றனர். சுரேஷ் நதியாவை அழைத்து கொண்டு தங்கள் வீட்டிற்கு வர பாக்கியமோ அவர்களுக்கான இரவு உணவை நதியாவிடம் கொடுத்து அனுப்பினார். வீட்டுக்கு வந்த சுரேஷ் அமைதியாக திண்ணையில் அமர்ந்திருக்க நதியாவோ உள்ளே சென்று அனைத்தையும் வைத்துவிட்டு வெளியில் வந்து அவன் அருகில் அமர்ந்தாள். அவன் அங்கிருந்த தோட்டத்தை விரித்து பார்த்து கொண்டு அமைதியாக இருப்பதை பார்த்தவள், என்னாச்சு மாமா, ஏன் இப்போ ஒரு மாதிரி இருக்கீங்க என்று கேட்க அவனின் அருகில் அமர்ந்திருந்தவளின் மடியில் தலை வைத்து படுத்தபடி, இன்னைக்கு அம்மா அண்ணா எவ்வளவு சொல்லியும் நான் கேட்காம வந்துட்டேன்ல, அதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு என்று கூற, ஏமாமா அந்த மாதிரி சொன்னீங்க, நாம அவங்க கூடவே போய் இருந்திருக்கலாம்ல, ராதா அக்காவும் இப்போ எவ்வளவோ மாறிட்டாங்க என்று கூற அதை கேட்டவன், அவங்க மாறினது எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் மறுபடியும் எதனா ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதை என்னால் தாங்கிக்க முடியாதுடி என்றான். அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது மாமா, கண்டதை யோசிக்காதீங்க, நம்ம அங்கேயே போயிடலாம் என்று நதியா மீண்டும் கூற, அவளின் தோள் மீது கை போட்டவன், இதோ பாருடி, அந்த மாதிரி எதுவும் நடக்க கூடாதுன்னு எனக்கும் ஆசைதான். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை ஒருத்தவங்களை எப்படி வேணா மாற்றிடலாம். நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த சின்ன வீடு, இப்போ நமக்கு ஒரு குட்டி பாப்பா வேற வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு ஒரு நிலம் இருக்குது. இது போதாதாடி நம்மளுக்கு என்று கூற, அதெல்லாம் சரிதான் மாமா, ஆனால் உங்கள் அம்மா ரொம்ப பாவம் இல்லையா என்றாள். இதில் என்னடி இருக்குது, ஒரு வாரம் நம்ம அவங்க வீட்டுக்கு போகலாம், அவங்களுக்கு நம்மளை பார்க்கணுன்னா இங்கே வந்து 2 நாள் இருக்கலாம் என்று அவன் கூற, அதற்கு மேல் அவளால் ஏதும் பேச முடியவில்லை. அமைதியாக இருந்தாள். அவளின் முகம் வாடியிருப்பதை பார்த்தவன் அவளின் கன்னங்களை தன் கைகளால் ஏந்தி, என்னாச்சுடி, ஏன் உன் மூஞ்சி இப்படி வாடி போச்சு என்று கேட்க, மாமா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. என்னால் தானே நீங்கள் அத்தையை விட்டுட்டு பிரிஞ்சு இருக்கீங்க, ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது என்று கூற, அவள் கூறியதை கேட்டவன் அவளை கட்டி அணைத்து அவளின் நெற்றியில் முத்தமிட்டு, இனிமே இப்படியெல்லாம் பேசாதடி, அதெல்லாம் ஒன்றுமில்லை. எங்கள் அம்மா குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்க்க தான் ஆசைப்படுவாங்க. நான் உன் கூட சந்தோஷமாக இருக்கேன், இதெல்லாம் நினச்சி யோசிச்சுட்டு இருக்காத, வா சாப்பிடலாம், நீ வேற மாத்திரை போடணுமில்ல என்று கூறியவன் அவளை அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். நதியா இருவருக்கும் சேர்த்து உணவை எடுத்து வைக்க என்று போல் இன்றும் அவன் அவளுக்கு ஊட்டிவிட்டான். அவளும் உணவை வாங்கி கொண்டாள். இருவரும் சாப்பிட்டு முடிக்க சுரேஷ் அவளுக்கு மாத்திரையை கொடுக்க அதை வாங்கி போட்டவள் அவன் அருகில் படுத்து கொண்டாள். சுரேஷ் அவளை அணைத்து கொண்டு, நீ இருந்தா போதுண்டி, அது எந்த இடமா இருந்தாலும் எனக்கு சொர்க்கந்தான், புரியுதா என்று கூறியவன் அவள் இதழில் முத்தமிட அவளோ அவன் அன்பில் உருகி போனாள். தன் அறைக்கு வந்த ராதா அமைதியாக மெத்தையில் அமர்ந்திருந்தாள். அவளை பார்த்த காளி அவளின் கன்னங்களை தன் கைகளால் ஏந்தி, நீ என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னு எனக்கு புரியுது, நீ கவலைப்படாத, கூடிய சீக்கிரத்தில் எல்லாமே சரியாயிடும் என்றான். அவனும் ஏதும் பேசாமல் அமைதியாக இருக்க அதை பார்த்தவள், என்னாச்சு மாமா, சுரேஷை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்களா என்று கேட்க, அவளின் அருகில் அமர்ந்தவன் அவளின் தோள் மேல் கை போட்டு, சுரேஷை நினச்சா ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவன் எந்த கவலையும் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தான். ஆனால் இப்போ அவ்வளவு பொறுப்பாக இருக்கான் பாரு. இதை நினைக்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா என்று கூற அவள் ஏதும் கூறாமல் அமைதியாக இருந்தாள். எப்படியோ அவன் சந்தோஷமா இருந்தா போதும் என்று கூறியவன் அவள் உச்சந்தலையில் முத்தம் கொடுக்க, கண்டிப்பா சுரேஷும் நதியாவும் சந்தோஷமா இருப்பாங்க மாமா என்றவள் அவனை கட்டி அணைத்து கொண்டாள். அவளின் கன்னங்களை தன் கைகளால் ஏந்தி அவளின் உதட்டை பார்க்க, வா வந்து இப்போதே எடுத்துக்கொள் என்பது போல் அவனுக்கு தோன்ற அவளின் இதழில் தன் இதழை பதித்தான். வெகு நாட்களாக பிரிந்திருந்ததை தணிக்கும் பொருட்டு அந்த இதழ் முத்தம் வெகு நேரமாக நீண்டு கொண்டே சென்றது.
இந்த இதழ் முத்தம் அவனின் சொல்ல முடியாத உணர்ச்சியில் இருக்க அவளும் அவன் செயலில் தன்னையும் மறந்திருந்தாள். உதட்டை ருசித்து கொண்டிருந்தவன் கைகள் அவளின் இடையை தேடி பிடித்து அதில் இறுக்கமாக பதித்தது. 5 நிமிடமாக நீடித்த அந்த ஆழ்ந்த முத்தத்தில் தன்னை முழுவதுமாக மறந்து அவனுடன் ஒன்றி போனாள். அவனின் கைகளோ அவளின் மேனியில் விளையாட ஆரம்பித்தது. அவள் அழகிய சேலை அணிந்திருக்க அதில் தெரிந்த அவளின் பளிங்கு போன்ற இடையை விட மனமில்லாமல் தன் கைகளால் வருடிவிட அந்த கூச்சத்தை தாங்க முடியாதவள் சொக்கி போயிருந்தாள். காளி அவளின் முகத்தை தன் கைகளால் ஏந்தியவன், நீ என்னோட உயிர் என்று கூறி முகம் முழுவதும் ஆவேசமாக முத்தம் கொடுத்தான். அவனது வேகத்தை பார்த்து பயந்தவள் தன் கண்களை மூடிக்கொள்ள அவள் நிலையை பார்த்து சிரித்தவன் மெதுவாக அந்த மூடிய கண்களுக்கு முத்தம் கொடுத்தான். அவனது ஒவ்வொரு முத்தத்திலும் தன்னையே மறந்திருக்க அவன் அவளின் இதழில் தன் இதழை பதித்து கொண்டான். நீண்ட நேரம் முத்தத்திற்கு பிறகு தன்னிடமிருந்து பிரித்து அவளை மெத்தையில் கிடத்தியவன் அவளுடன் ஒன்றி போனான். அவளின் மீது படர்ந்தவன் அவள் கழுத்தில் தன் முகத்தை புதைத்து அந்த அனல் மூச்சுக்காற்றை அவள் காதில் உரச அதை அவள் சுகமாக அனுபவித்து கொண்டிருந்தாள். அவளை இப்பொழுதே தனக்குள் புதைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவன் அடுத்த நொடியே பெண்ணவளின் ஆடைக்கு விடுதலை அளித்தான். தானே அவளுக்கு ஆடையாக மாறி தன்னவனின் தேகத்தோடு ஒட்டிக்கொள்ள அவனின் ஒவ்வொரு தொடுகையிலும் முழுவதுமாக மலர்ந்து பெண்மையை அவனுக்கு விருந்தளித்தாள். அவன் பெண்ணவளின் உடலை பூவை விட மென்மையாக ஆண்டு கொண்டிருந்தான். அவன் தன் காதல் முழுவதையும் அவளிடம் காட்ட அவளோ அவன் காதலுக்கு பரிசாக தன்னையே முழுவதும் அவனிடம் ஒப்படைத்தாள். இருவரும் தங்கள் சொல்ல முடியாத காதலை சொல்லிக்கொள்ளும் விதமாக இருக்க அவன் முழுவதும் அவளை ஆண்டு முடித்தவன் மூச்சு வாங்கி அவள் காதில் தன் முகம் புதைத்து அவள் மேலே சரிந்தான். அவள் அவன் பின்னந்தலை முடியை வருட அவன் காதில் மாமா என்று கூற அவளிடமிருந்து பிரிந்தவன் அவளை தன் மார்பின் மீது போட்டுக்கொண்டு ரொம்ப வெயிட்டா இருக்கேனா என்று கேட்க அவள் இல்லை என்பது போல் தலையாட்ட அவன் சிறு புன்னகையுடன் அவளை மீண்டும் நெருங்கி தன் காதலை அவளுக்கு மீண்டும் புகட்டினான். காளி அவள் பிரிந்து இரவில் வாடிய நாட்கள் அனைத்தும் சேர்த்து அவளை இன்றும் முழுவதும் கொண்டாடி தீர்த்தான். ராதாவும் அவன் செயல் அனைத்திற்கும் ஒத்துழைப்பு தந்து தன் பிரிவின் ஏக்கங்களை முழுவதும் தீர்த்து கொண்டாள். இரவு முழுவதும் வார்த்தைகள் தேவையின்றி செயலில் இருக்க அந்த இரவு இருவருக்கும் மறக்க முடியாத இரவாகி போனது. அவனின் வெற்று மார்புக்கு முத்தம் கொடுத்து அவனை இறுக்கி கட்டி அணைத்து கொண்டு உறங்கினாள். தன் வீட்டிற்கு வந்த சாந்தி சமையலறையில் இருவருக்கும் பாலை காய்ச்சி கொண்டிருக்க அவளின் அருகில் வந்தவன் அவளை பின்னிருந்து அணைத்தான். ஏய், என்னடி பண்ற என்று அவன் மெல்லிய குரலில் அவளின் காதோரம் கூற அந்த காற்று அவளின் கழுத்தில் உரச அவளுக்கு கூச்சம் தாங்கவில்லை. மாமா என்ன பண்ற விடு என்று அவள் கூற, ஏய் என்னடி இப்பதான் கட்டிப்பிடிச்சேன் அதுக்குள்ள விடுன்னு சொல்ற என்று அவன் கூற, பாலை ஆற்றிய டம்ளர் சிறிது சூடுடன் இருக்க அந்த டம்ளரை எடுத்து தன் இடையை கட்டி கொண்டிருந்த அவனின் கையில் வைத்தாள். அதை வைத்ததில் தன் கையை சட்டென்று எடுத்தவன், அடி பாவி ராட்சசி, என்னடி பண்ற, சூடா இருக்க டம்ளரை கையில வைக்கிற என்று அவன் கேட்க, அவளை பார்த்து சிரித்தவள் அவனுக்கு பாலை கொடுக்க அவனும் குடித்தான். இருவரும் பாலை குடித்துவிட்டு தங்கள் அறைக்கு சென்றனர். சாந்தி மெத்தையில் அமர சரவணன் அவளை உற்று பார்த்து கொண்டிருந்தான். அவளின் கன்னத்தை தன் கைகளால் ஏந்தியவனின் கை விரல்கள் அவளது கன்னத்தை மெதுவாக வருடி கொண்டிருக்க அவனின் செயலில் கூச்சம் உணர்ந்து என்ன மாமா பண்ற என்று கேட்டவளின் முகம் முழுக்க சிவந்திருந்தது. அவளின் வெட்கத்தை ரசித்தவன், நீ ரொம்ப அழகா இருக்கடி என்று கூறியவன் அவளின் இதழில் மெல்ல முத்தமிட்டான். அவனின் முத்தத்தில் கரைந்தவள் அவனுடன் இன்னும் ஒட்டிக்கொள்ள அவளை இறுக்கி அணைத்தவன் அவளின் இதழிலிருந்து தன் இதழை பிரித்து அவள் காதில் அருகில் சென்று இதழ்கள் உரச அதில் அவள் தன் கண்களை மூடிக்கொண்டாள். அவன் தன் முதுகுக்கு பின்னால் வைத்திருந்த ஒரு புடவையை எடுத்து அவள் கையில் கொடுக்க அவள் கண்களை மெதுவாக திறந்து பார்க்க ஒரு அழகான புடவை தன் கையில் இருந்தது. அதை பிரித்து பார்க்க, மாமா ரொம்ப அழகா இருக்கு என்றாள். எப்ப மாமா இதை எடுத்த என்று கேட்க, சுந்தரி அக்காவுக்கும் வேலன் மாமாவுக்கும் துணி எடுக்கும்போது உனக்கும் ஒன்று எடுத்துட்டேண்டி என்று அவன் கூற, எதுக்கு மாமா இதெல்லாம் என்றாள். இதை நீ கட்டிட்டு வரணும் என்று அவன் கூற, அவனை பார்த்தவள் சரி மாமா என்று கூறி அவனிடமிருந்து எழப்போக அவளை இழுத்து அணைத்தவன் அவளின் காதில் ஒன்றை கூறினான். அதை கேட்டவள் முகம் இன்னும் சிவக்க, ஐயோ அதெல்லாம் என்னால் முடியாது மாமா என்று கூறி அவனிடம் அந்த புடவையை கொடுக்க, ஏய் பொண்டாட்டி எனக்காக என்று செல்லமாக அவன் கெஞ்ச அதை பார்த்தவள் சரி கொடு என்று கூற அவனிடமிருந்து புடவையை வாங்கி கொண்டு குளியல் அறைக்குள் சென்றாள். அவனின் கண்கள் அவளுக்காக காத்து கொண்டிருக்க கிட்டத்தட்ட 30 நிமிடங்கள் கழித்து பாத்ரூமிலிருந்து வெளியே வந்தவளை பார்த்தவன் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். மஞ்சள் பச்சை கலந்த கட்டம் போட்ட கண்டாங்கிச் சேலையை கொலுசு தெரிய தூக்கி பின் குசுவம் வைத்து ஜாக்கெட் இல்லாமல் கட்டியிருக்க அவளின் எடை அழகாக தெரிந்தது. அவளை பார்த்தவனின் கண்கள் ஒரு நொடி இமைக்க மறந்தது. அவன் இப்பொழுதுதான் முதல் முறையாக அவளை பார்ப்பது போல் உச்சியிலிருந்து பாதம் வரை ஒவ்வொன்றையும் ரசித்து பார்த்து கொண்டிருக்க அவன் பார்வையை தாங்கிக் கொள்ள முடியாதவள் தன் கைகள் இரண்டையும் பின்னிக்கொண்டு தலை குனிந்தபடி நின்றிருந்தாள். அவன் மெல்ல நெருங்கி அவளிடம் சென்று அவள் கன்னத்தை பற்றி தன்னை பார்க்கச் செய்தவன், என்னடி இவ்வளவு அழகா இருக்க என்று கூறியவன் அவளை தன் இரு கைகளால் அள்ளிக்கொண்டான். அவள் அவன் முகத்தை பார்க்க முடியாமல் தன் இரு கைகளை கொண்டு முகத்தை மூடிக்கொள்ள அவளை பார்த்த சரவணன் சத்தமாக சிரித்தான்.
மெல்ல அவளை கட்டிலில் படுக்க வைத்தவன் அவள் அருகில் படுத்துக்கொண்டு அவளையே உற்று பார்க்க அவன் அவளை பார்க்கும் தைரியமில்லாமல் அவன் மார்புக்குள் ஒளிந்து கொண்டாள். அவளை இறுக்கி அணைத்தவன் தன் உடலுக்குள் அவளை புதைத்து கொள்ளும் அளவிற்கு அவளை அணைத்து கொண்டான். ஜாக்கெட் இல்லாமல் அவனது அழகிய மார்பை மறைத்திருந்த புடவையை விலக்க விருப்பமில்லாதவன் தெரிந்த பாகங்கள் மேல் தீராத ஆசை கொண்டு அதனை தன் பற்கள் பதியும் அளவிற்கு கடிக்க பெண்ணவளின் வெண்ணிறத் தோல் சிவப்பாக மாற அவளுக்கு அதுவும் ஒரு சுக அவஸ்தையாகி போனது. அவனை விட்டு விலகி புரண்டு படுத்த அவளின் வெண்ணிற முதுகு அவன் கண்ணுக்கு விருந்தாக அந்த முதுகில் தன் கைகளை வைத்து வருடியவன் அந்த மென்மையை உணர்ந்து அதற்கு முத்தம் அள்ளி கொடுத்தவன் ஒரு கட்டத்திற்கு மேல் அதையும் கடித்து ருசித்தான். ஒவ்வொரு முறை அவன் கடித்து அதிலிருந்த சுகம் கலந்த வலியை உணர்ந்தவள் தன் உதட்டை கடித்து கொண்டாள். அவனின் செயலில் மயங்கியவள் தன் ஒற்றை காலை மற்றொரு காலுடன் தேய்த்து கொள்ள அவளின் புடவை முட்டிக்கு மேல் ஏறியது. அவளின் செயலில் கொலுசின் ஒலி என்னையும் பார் என்பது போல அவனை அழைக்க மெல்ல கீழே இறங்கியவன் அவளது பூ போன்ற பாதங்களுக்கு முத்தம் கொடுத்தான். மாமா மாமா என்று நிமிடத்திற்கு நிமிடம் அவனை அழைக்கும் உதடுகளை வன்மையாக முத்தமிட்டவன் இவ்வளவு நேரம் காட்டிய மென்மைகள் காணாமல் போக வன்மையாக அவளை புரட்டி எடுத்தான். அவன் செயலுக்கு துணையாக அசையும் பெண்ணவளின் அங்கங்கள் மேல் ஆசை கொண்டவன் அதற்கு தண்டனையும் கொடுத்தான். இத்தனை நாட்கள் இருந்த மென்மை இன்று சுத்தமாக அவனிடம் இல்லாது போக அவன் காட்டிய வன்மையில் பெண்ணவளின் உடல் அவனிடம் மாட்டிக்கொண்டு நொந்து போனது. சாந்தி தன் கால்களை அவள் கால்களுடன் பின்னிக் கொண்டவள் அவன் தலைமுடிகளை இறுக்க பற்றி மாமா போதும் விடுடா என்று இதழ்களை கடித்து அவன் காதில் தன் உதடு கொண்டு உரச அவளின் வார்த்தைகள் இன்னும் அவனுக்கு ஏதோ பண்ணியது. தன் வேகத்தை குறைத்தவன் மீண்டும் அவளிடம் மென்மையாகவே நடக்க அதுவும் அவளுக்கு ஒரு அவஸ்தையாகி போனது. இப்படி மாறி மாறி தன்னை கொல்லும் ராட்சசனை முதன் முதலில் பார்த்தவள் அதையும் ரசிக்கவே செய்தாள். நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு ஒரு வழியாக அவனின் தேடுதலை முடித்தவன் மூச்சு வாங்கி அவளின் மார்பின் மீது சரிந்தான். அவளுக்கும் முதல் கூடலை விட இன்று ஏனோ அவள் உடல் மிகவும் சோர்வாக இருக்க மெல்ல அவன் தலையை வருடியவள் மாமா என்று கூற அவளிடமிருந்து பிரிந்தவன் அவளை அள்ளி தன் மார்பில் போட்டுக்கொண்டு அவளின் தலையை மெல்ல வருடியவாறே அவளின் இதழுக்கு ஒரு முத்தம் வைத்தான். அவனின் வெற்று மார்புக்கு முத்தம் கொடுத்தவள் தூங்கலாமா மாமா, ரொம்ப உடம்பு வலிக்குது என்று கூற அவளை இறுக்கி அணைத்து மன்னிச்சுடுடி என்று கூறி அவளின் நெற்றியில் முத்தம் வைத்தவன் கட்டி பிடித்து கொண்டு படுத்தான். இக்கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.